காலையில கொஞ்சம் மோர், மத்தியானத்துல கொஞ்சம் சோறு, அதுக்கப்புறம் ராத்திரில பாரு, அதுல கொஞ்சோண்டு பீரு, அது போட்டதால வந்துருச்சு எங்களுக்கு சூறு, அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே போர் அப்படின்னு போனோம்னா இந்த சமுதாயத்தை.
வீராதி வீரனே வீரகுருநாதனே ஏழைகளை காக்கு சூரனே, மாயாதி மாயனே மாயலோக கண்ணனே ஏழைகளை காக்கு தங்கமே. எங்க வீட்டுக்குள்ள நீ செல்ல குழந்தை ஏழ மனதில் பாலம் தங்க தமிழ வரட்டு பிடிவாதம் அது தான் அடையாளம். கோடி வாழ்க்கைகள் வாழணும் நீ தந்தோசரா தந்தோசரா தந்தோசரா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் முருகன் வினோ, வினோ கிரேஷ் வாங்க. நிறைய பேருக்கு என்ன வினோன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு ஒன்று நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், மைடாஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். ஸோ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷ காலமாக இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய புதிய முயற்சி. ஸோ நம்மளுடைய நண்பர்கள் அவர்களுடைய தூண்டுதல், அப்புறம் நல்ல சரௌண்டிங்னால ஆரம்பித்த இந்த ஒரு விஷயம் அப்படியே பிளான் பண்ணியோ பிளான் பண்ணாமலோ இப்படி ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஆனால் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது வந்து எங்களுடைய முயற்சி. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நம்மளுடைய தூரநோக்கு சிந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கலைஞர்களையும் நல்ல புதிய கலைஞர்களையும் உருவாக்குவது வந்து நம்மளுடைய, அதுக்காக வந்து எல்லாத்துக்கும் நம்ம பண்ண முடியுமான்னு நம்மளால தெரியாது. கண்டிப்பாக இப்போ சராராமன் நம்மளை அப்ரோச் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் கொண்டு வரும்போது அதோட அதை பார்த்துட்டு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணமோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு செய்யலாம். இதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க என்னுடைய நண்பர்கள் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில். டேனிஷ் குமாராக இருக்கட்டும், சீலனாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ரேவதி அவங்க இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் இன்னும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இவங்களுடைய தூண்டுகோளால், இவங்களுடைய சப்போர்ட்டில் கண்டிப்பாக நம்மளுடைய இந்த மைடாஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ இந்த ஸ்கோப் வந்து பெரிய ஸ்கோப். எல்லாரும் இதில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வேலை செஞ்சால் உழைச்சா அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்றது வந்து என்னுடைய நம்பிக்கை. இன்று இந்த கம்பெனியை தொடக்க தொடக்கி வைத்ததற்கும் எங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் செய்ததற்கும் டத்தோஸ்ரீ அவர்கள் சரவணன் ஐயா அவர்களுக்கு, அண்ணன் தான் அவங்கள கூப்பிடுவோம். ஸோ அதனால் ரொம்ப ப்ரோட்டோக்காலாக தெரியல, அண்ணனுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த அவருடைய நேரம் பாராமல் அவருடைய நேரம் பாராமல் வந்து எங்களுக்கு வந்து அவர் இந்த சப்போர்ட் பண்ணி நல்ல வார்த்தைகள் கொடுத்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவான இளைஞர்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு எங்கே போகணும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக நம்ம முயற்சி எடுக்கணும். அதுக்கு அவங்களால இயன்ற முயற்சியை, அவங்களால இயன்ற விஷயத்தை என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து இந்த சப்போர்ட் வந்து பண்ணி இந்த தொடக்கத்தை செய்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வந்து ரொம்ப நன்றி டத்தோஸ்ரீ அவர்களுக்கு.
ஸோ இந்த வேலையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரங்கம் ஃபுல்லாக நிறை நிறைந்து இருந்த என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் என்னுடைய friends and business associate friends எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றி. ஸோ இந்த முயற்சி அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஸோ நன்றி, நன்றி, நன்றி அனைவருக்கும். மைடாஸ் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அப்படின்னு அதில் வந்து நம்ம வந்து எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு வந்து செட் டிசைனிங் எல்லாம் செய்திருக்கோம். ஸோ அது மூலியமாக நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் நம்ம ப்ரொடக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னே ஒரு நாலு அஞ்சு இளைஞர்களுக்கு வந்து நம்ம பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், அவங்க ப்ரொடக்ஷனுக்கு அவங்க இது செய்கிறதுக்கு. ஸோ அந்த வழியில் வந்து அப்படியே வரும்போது ஏன் நம்மளாம் ஒன்று செய்து ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணக்கூடாது? ஏன்னா இளைஞர்கள் வராங்க, இப்போ அப்புறம் கொஞ்சம் ஃபன் கேட்பாங்க, நம்மளும் கொடுப்போம். அது வந்து அவங்க அடுத்த கட்டம் என்ன செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணும்போது ரைட்டாக இளைஞர்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறோன்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை ப்ராப்பராக செய்வோமே அப்படின்றது தான் வந்து இந்த கம்பெனியை ஆரம்பித்தோம். அடுத்த கட்டம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கோப் ரொம்ப பெருசு. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து நல்ல ஒரு எழுத்தாளர், க கதாசிரியர் இருந்தாருன்னு நல்ல கதை இருந்துச்சுன்னா இளைஞராக இருந்து நல்ல அவங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணோன்னு மொத ஆரம்பமாக செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சுருக்கோம். அது அடுத்த கட்டம் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு நினைப்போம்.
வணக்கம், நான் சராராமன் பேசுகிறேன். நான் ஒரு இசையமைப்பாளர். பாடல் வரி எழுதுவேன், பாடலும் பாடுவேன். இந்த பாடு டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஐயா அவர்களுக்கு வந்து இந்த பாடல் செஞ்சதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே நான் வந்து அவரை பார்க்குறேன் சோஷியல் மீடியாவில். ஸோ நிறைய நல்லது இல்லாதவங்களுக்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அவர் செய்யறதுனால ஒரு சக மனிதனாக இருந்து அவருக்கு நான் ஏதாவது ஒன்று அன்பளிப்பாக ஒன்று அவருக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதை தான் நான் வந்து அவருக்கு கொடுத்தேன். இந்த பாட்டை வந்து நம்ம பண்ணிட்டு ஆக்சுவலி வந்து நம்ம மியூசிக் வீடியோவாக பண்ணுறதுக்கு பிளானிங் எங்களுக்கு இல்லை. நம்ம தற்செயலாக வந்து நம்ம அசோகன் சார் வந்து இதை பற்றி பேசும்போது வந்து சொன்னார், நம்ம இதை வீடியோ கிளிப்பிங்காக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது வந்து நம்ம என்ன பண்ணோம், வினோ அண்ணன் பார்த்தோம். பார்த்த பிறகு வந்து இந்த வீடியோவை நல்லா பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டத்தோ ஸ்ரீட்டையும் போய் பேசிட்டு இந்த வீடியோ கிளிப்பிங்லாம் வந்து நடித்தார். ஸோ இந்த பாடலுக்கு வந்து நம்ம நான் மொத மொதல் அதை நான் வரிகள் எழுதி நான் அதை எப்படி பண்ணலாம்னு சொல்லும்போது இவர் நம்ம லோகேஷ் அண்ணன் பிளேகேஷ் இவர் தான் வந்து கிட்டார் பண்ணார் இந்த பாடலுக்கு. ஸோ இவரும் என் கூட கொஞ்சம் உதவியாக இருந்து இந்த பாடலை வந்து ரொம்ப அழகாக பண்ணி முடிச்சிருக்கிறோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நம் கலை, வாழ்த்துங்கள் நம் கலைஞர்களே. நான் உங்கள் சராராம்.